வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த 2 சைட்டுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க. DTCP அப்ரூவ்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸில் 4 வே ட்ராக் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த 4 வே ட்ராக்கில் பைபாஸில் ஒரு 4 கிலோமீட்டர் போகணுங்க. 4 கிலோமீட்டர் போய் லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டர் போகணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், நம்ம சைட் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்துட்டோம். சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய வீடுகளுங்க. சைட்டில் இருக்கிற வீடெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20-30 வீடுகள் இந்த சைட்டுக்குள்ளே ஆயிடுச்சுங்க. EB line, current வசதி, அப்ரூவ்டு, வடக்கு பார்த்த சைட்டு, 2 சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு இணைஞ்ச மாதிரி பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க இந்த சைட்டு தாங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 45ங்க, 3 சென்ட்டு. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, 30க்கு 45, 3 சென்ட்டுங்க. உங்களுக்கு 2 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். மொத்தம் 2 சைட்டும் சேர்ந்து 6 சென்ட்டுங்க. பக்கத்துலலாம் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குறீங்க, நிறைய வீடுகள் ஆகிட்டு இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமிங்க. இந்த இடம் தவிர நூற்றுக்கணக்கான இடங்கள் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அது போக வீடுகள் கிட்டத்தட்ட ஒரு 50 வீடுகள் விற்பனைக்கு ரெடியாக இருக்குதுங்க. காடு, தோட்டம், உங்களுக்கு எது வேணும்னாலும் உங்கள் தேவைக்கேற்ப நம்ம பார்த்து கொடுத்துடலாங்க. Samy Realestate. இந்த சைட்டோட விலை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சென்ட்டின் விலை 2 லட்சம் மட்டுமேங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. DTCP அப்ரூவோட இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நன்றி, வணக்கம்.